Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த பகை இன்னைக்கு நேத்து கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலே தொடங்கிய பகை, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த பகை. அப்படி அன்று முதல் தொடங்கப்பட்ட அந்த பகை கூட இஸ்ரேல் தான் முதல் முதலாக ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பகையை குறித்தும் இப்போதைக்கு நாடு முழுக்க, சாரி உலகம் முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிற விஷயம், போர் நிறுத்தினாங்களா இல்லையா? இஸ்ரேல் ஈரான் சண்டைக்கு நடுவே கட்ட பஞ்சாயத்து பண்றான்னு உள்ள வந்த அமெரிக்காவும் இந்த சண்டையில் கலந்து கொண்டு மூன்று பேரும் மூன்று பேரும் சேர்ந்து நடத்தின இந்த வார் நின்றதா இல்லையா என்கின்ற குழப்பம் இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கு. அது குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்கிளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற விஷயங்கள் சம்பவங்கள் அனைத்தும் நாட்டில் இல்லை உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள், ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே மக்கள் பார்வைக்கு எடுத்து போடுறோன்றதை டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். கங்க்ராச்சுலேஷன் டு போத், யாரா இருக்குங்க, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வாழ்த்து சொல்கிறார். எதுக்காக? போரை நிறுத்துறன்ட்டு ஒப்புக்கொண்டதற்காக. ரெண்டு நாட்டுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த போரை ரெண்டு பேருமே நிறுத்துறன்னு சொல்லி நிறுத்துற அந்த போரோட சீஸ் ஃபயர் அறிவிப்பை ட்ரம்ப் தான் பாருங்க அறிவிக்கிறார். எங்கேயோ கேட்ட குரல் சீஸ் ஃபயர் அறிவிப்பு இல்ல, பக்கத்துல இங்கதான் கேட்ட குரல். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் வார் சமயத்துல ரெண்டு பேருமே சண்டையை நிறுத்திட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி சீஸ் ஃபயர் அறிவிப்பை இதற்கு முன்பாக ட்ரம்ப் தான் அறிவிச்சார். இந்த சீஸ் ஃபயர் அறிவிப்பை தொடர்ந்து நம்ம அன்றைய தினம் வெளியிட்ட காணொலியில் சொல்லியிருந்த ஒரு டயலாக், சூர்யா அஞ்சான் திரைப்படத்துல பேசின வசனம், நான் சாகணும்னாலும் நான் தான் முடிவு பண்ணணும், நீ சாகணும்னாலும் நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்வார் இல்லைங்களா? அந்த மாதிரி பாருங்க, என் நாட்டுல என்ன நடக்கணும்ன்றது நான் தான் முடிவு பண்ணுவேன், உங்க நாட்டுல என்ன நடக்கணும் என்ன நடத்தணும்ன்ற ஒரு முடிவையும் நான் தான் முடிவு பண்ணுவேன்ற ஒரு வகையில் தான் பாருங்க, இந்தியாவிற்கும் நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த சண்டையோட போர் நிறுத்த அறிவிப்பை நமக்கு கொடுக்காமல் ட்ரம்ப் தான் பாருங்க அந்த உரிமையை எடுத்துக்கிறாரு. இது என்ன சார் நியாயம்? எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது, ஒன்னும் பாருங்க எங்களுக்குள்ள சண்டை தீர்ந்து போச்சுப்பா, நாங்க சண்டையை நிறுத்திடுறோம், எங்களோட டார்கெட் என்னவோ அதை நாங்க அச்சீவ் பண்ணிட்டோம், அதனால பாருங்க இந்த வாரம் நிறுத்திட்டோம்னு சொல்லி நாங்க தான் அறிவிக்கணும். அதை விட்டு விட்டு சம்பந்தமே இல்லாம நீங்க ஏங்க அறிவிக்கிறீங்க? எங்க நாட்டோட போர் அறிவிப்பை அறிவிப்பதற்கு நீங்கள் யார் அப்படின்ட்டு பாருங்க. நம்ம ஜியும் கேட்கல, பாகிஸ்தான் கேட்க மாட்டாங்க, அந்த உண்மை ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம். இருந்தாலும் பாருங்க, நம்ம ஜி உலக தலைவர், உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியோட உலக தலைவராக இருக்கிற நம்ம ஜி ஒரே ஒரு வார்த்தைங்க, ஒரே ஒரு வார்த்தை ஜியை எதிர்த்து கேள்வியே கேட்கல. போர் நிறுத்துறேன்னு அறிவிச்சிட்டீங்களாப்பா, உங்கள் வாக்கே எங்கள் வாக்கு, உங்கள் வார்த்தையே எங்களுக்கு தாரக மந்திரன்ற ஒரு வகையில டப்புன்னு ஆஃப் ஆயிட்டாங்க. அப்பதான் அந்த நிமிஷத்துல இருந்துதான் ட்ரம்போட வாய்ஸோட வேல்யூ என்னன்ட்டு அவருக்கே தெரிய வருது. ஓஹோ, நம்ம குரலுக்கு இவ்வளவு மதிப்பு இருக்கோ உலகம் முழுக்க, இதை வச்சுன்னு சும்மா இருக்கக்கூடாது, இனிமே உலகத்துல எந்த நாட்டுல சண்டை நடந்தாலும் நம்ம தான் பாருங்க நடுவுல உள்ள புகுந்து சீஸ் ஃபயர் அறிவிக்கிறோன்ட்டு நம்ம குரலோட வேல்யூ என்னன்ட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு நினப்புல தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த சண்டையை நான் தான் நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு சொல்லி வழக்கம் போல பாருங்க சீஸ் ஃபயர் அறிவிப்பு அறிவிக்கிறாரு. அப்புறம் என்ன, உலக கட்ட பஞ்சாயத்து தலைவரே களத்துல இறங்கி ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்திட்டாங்கப்பா அப்படின்னு சீஸ் ஃபயர் அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம மதிப்பு கொடுத்துதானே ஆகணும், அவர் வார்த்தையை வேத வாக்காக ஏற்றுக்கொண்டு சண்டையை நிறுத்தி தானே ஆகணும், நாங்க நிறுத்திடுறோம் அப்படின்னு அறிவிப்பாங்கன்ட்டு எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் ஈரான் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க, ஏன் நாங்க எப்பயா சொன்னோம் சண்டையை நிறுத்துறோம்னு சொல்லி? நீங்க சீஸ் ஃபயர் அறிவிக்கும் போது கூட பாருங்க, ஒரு பத்து பாஞ்சு ஏவுகணை இப்பதான் அமிச்சோம், இந்நேரம் போய் அடிச்சிருக்குமே, எங்களுக்கும் அந்த சீஸ் ஃபயருக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்ட்டு ஈரான் சண்டையை நாங்க நிறுத்தலன்ட்டாங்க. அப்ப இந்த பக்கம் இஸ்ரேலு இஸ்ரேல் கிட்ட சண்டையை நிறுத்துங்கன்ட்டு சொல்லலாம் வேண்டாம், சும்மா கஞ்சாட அமெரிக்கா காட்டினா போதும், உடனே நிறுத்திடுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றோடு ஒன்றாக ஜெல்லா இருக்கோங்க தானே அப்படின்னு நினைக்கலாம். அதுதான் கிடையாது பாருங்க. அமெரிக்கா சொன்ன பிறகும் கண்டினியூவா பாருங்க இஸ்ரேல் ஏவுகணை அடிச்சினேங்கிறாங்க ஈரான் மீது. இப்படி ரெண்டு பேருமே ரெண்டு பக்கத்துல இருந்தோம் யூஎஸ் பிரசிடண்டோட வாய்ஸ்க்கு மரியாதை கொடுக்கலன்ட்டு ட்ரம்ப் அவர்கள் அழல, அவ்வளவுதான். இஸ்ரேல் கிட்ட கெஞ்சுறாங்க, ஏவுகணை அனுப்பாதீர்கள், வீசாதீர்கள், விதி மீறல்ல போய் முடிஞ்சிடும், ஏன்பா இப்படி பண்றீங்க, நான் தான் சொல்லிட்டேனே சண்டையை நிறுத்திட்டீங்கன்னு சொல்லி, அதற்கு பிறகும் ஏன்பா ஏவுகணையை வீசுகிறீர்கள், இது முறையல்ல சரியல்லன்ட்டு இஸ்ரேலை பார்த்து சொல்றாருங்க.
We basically have two countries that have been fighting so long and so hard that they don't know what the f- they're doing. Do you understand that? Israel, as soon as we made the deal, they came out and they dropped a load of bombs, the likes of which I've never seen before. The biggest load that we've seen. I'm not happy with Israel. You know, when, when I say, okay, now you have twelve hours, you don't go out in the first hour and just drop everything you have on them. So I'm not happy with them. I'm not happy with Iran either. But I'm really unhappy if Israel's going out this morning.
இப்போ இருக்கிற ஞானம் என்னப்பா ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறீங்களேன்னு கேட்கிற இந்த ஞானம் அப்ப இருந்திருக்க வேண்டியதானே. இஸ்ரேலும் ஈரானும் சண்டை போட்டுக்கும் போது நடுவுல வந்து ஏன்பா சண்டையை நிறுத்துங்கப்பா, ஏன் இப்படி பண்றீங்க, தப்பு, அதெல்லாம் அணு ஆயுதம் வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா, அது முறையா சட்டப்படி என்ன சோதனை பண்ணணுமோ போய் சோதனை பண்ணுங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்கு, அதை விட்டு ஏன்பா டமால் டிமில் அடிச்சுக்கிறீங்க, என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, நானே பார்த்து என்னன்னு செக் பண்ணி உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறேன்ட்டு. அப்ப பாருங்க ரெண்டு பேருக்கும் நடந்துருக்கிற சண்டையை சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தி நிறுத்தாம இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி அளவுக்கு அதிகமான ஆயுதங்கள், போர் விமானங்கள், எக்ஸ்ட்ரா குண்டுகள்லாம் கொடுத்துட்டு, அதுவும் பாருங்க எம்ஓபி போன்ற பெரிய பெரிய குண்டு, பங்கர் பஸ்டர்லாம் கொடுத்து கூட அமெரிக்காவும் சேர்ந்து படைகளை அனுப்பி அந்த ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாம் அடிக்கும் போது அப்ப எங்க போச்சுங்க ஞானம் அப்படின்னு நாங்க கேட்கலங்க. நாங்க எங்க கேட்க போறோம்? அப்படியே நாங்க கேட்டாதான் யூஎஸ் அதிபர் கேட்டுற போறாரா, அவர் காதுல விழ போதா? ஈரான் கேட்கறத சொல்றோம், ஈரான் கேட்கறாங்க. இப்போ இருக்கிற ஞானம் அப்போ உங்களுக்கு எங்க போச்சுன்ட்டு. சரி, அப்ப இல்லாத ஞானம் இப்போ எப்படி வந்தது? வாங்கின அடி அந்த மாதிரி. அதனால பாருங்க உங்களுக்கு ஞானம் வந்த மாதிரி பில்டப் பண்றீங்கன்ட்டு ஈரான் சொல்றாங்க சார். எங்க ரெண்டு பேருக்கும் இடையில், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏதோ சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்து சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு அதன் மூலமாக சண்டை ஏதோ நிறுத்தியதை போல ட்ரம்ப் பில்டப் பண்றாரு. ட்ரம்ப் தாங்க வந்து கெஞ்சினார் ஈரான் கிட்ட. இதையும் ஈரான் தான் சொல்றாங்க, எங்க கிட்ட வந்து ட்ரம்ப் கெஞ்சினாரு, அடிச்சுக்காதீங்கப்பா அடிச்சுக்காதீங்கப்பா, சண்டையை நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பான்ட்டு எங்க கிட்ட ட்ரம்ப் வந்து கெஞ்சினாரு. அவர் ஏன் கெஞ்சினோம்? ஆமாங்க, ஈரானுக்கு சொந்தமான நியூக்ளியர் சைட்ஸ் மூணு, ஃபார்டோ, நடான்ஸ், இஸ்பஹானில் இயங்கிக் கொண்டிருக்கும் நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாம் அடிச்சாங்க அமெரிக்கா. ஈரானை அடிச்ச கையோட உடனடியாக பயந்து போய் சரண்டர் ஆயிடுவாங்கன்னு ஒரு எண்ணத்துல இருந்தாரு ட்ரம்ப். ஆனால் அதை விட படுபயங்கரமான பதிலடி தாக்குதல் அமெரிக்காவுக்கு ஈரான் கொடுத்தது. எங்கங்க? கத்தார்ல. ஏற்கனவே இது குறித்து அறிவிச்சிருந்தாங்க ஈரான். கத்தாரில் உள்ள அமெரிக்காவோட விமானப்படை தளத்தின் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று. அதன்படி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஈரான் படைகள் கத்தாரில் உள்ள அமெரிக்காவோட விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அனைத்து விதமான வான்வழி தாக்குதல் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் எங்கிருந்து எங்கிருந்து நடக்கிறது என்று சொன்னால் கத்தாரில் இயங்கிக் கொண்டிருக்கும் அமெரிக்காவோட விமானப்படை தளத்தின் மூலமாக. கத்தாரோட தலைநகரமான தோஹா, அந்த தோஹாவிற்கு அருகில் அமைந்துள்ளதுதான் பாருங்க அல் உதித் என்கின்ற அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானப்படை தளம். கத்தாரில் இயங்கிக் கொண்டிருக்கும் அமெரிக்காவுக்கு சொந்தமான அல் உதித் என்கின்ற விமானப்படை தளத்தில் எக்கச்சக்கமான போர் விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. மேலும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் இந்த அல் உதித் என்கின்ற தளத்தை பயன்படுத்துவது சம்பந்தமான ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கும் கத்தாருக்கும் இடையில் ஒப்பந்தம் பகிரப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்றில் இந்த இடத்தில் அமெரிக்காவோட விமானப்படை தளம் நிறுவப்படுகிறது. அந்த அல் உதித் என்கின்ற அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானப்படை தளத்தின் மீதுதான் ஈரான் பாருங்க சொன்ன மாதிரி தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதலுக்கு பிறகுதான், அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானப்படை தளத்தின் மீது ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு பிறகுதான் ட்ரம்ப் வேற வழியே இல்லாம எங்க கிட்ட வந்து கெஞ்சினாருங்க. ஈரான் சண்டையை நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா, போடுறதை நிறுத்துங்கப்பா, தயவு செய்து நிறுத்துங்கப்பான்ட்டு கெஞ்சினாருன்ட்டு ஈரான் தரப்பு வந்து சொல்வது. ஏங்க நிறுத்துங்க. ஈரான் ஏதோ பெருமை பேசாங்கன்னா நீங்களும் அவங்கள பில்டப் பண்ணி பேசுங்கிறீங்க. அமெரிக்கா ஈரானை பார்த்து பயப்படுறாங்களா? அமெரிக்காவோட ராணுவம் எவ்வளவு பெருசு தெரியுங்களா? அமெரிக்கா ஈரானை பார்த்து பயப்படுறாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. யாருங்க சொன்னது அப்படின்ட்டு யாராவது கேட்பாங்க. என் நண்பர்கள் ஒரு சிலர் கமெண்ட் கூட பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா ஈரானை பார்த்து பயந்துட்டாங்களான்னு சொல்லி அவங்க பயந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு சாட்சி தான் பாருங்க இந்த புகைப்படம். வளர்ந்த விஞ்ஞானத்தின் மூலமாக அசுர வளர்ச்சி அடைந்திருக்கும் ஊடகம். இன்றைக்கு எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு. யாரும் பாருங்க பொய்யான செய்தியெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல வெளியிட முடியாது. இந்த புகைப்படம் தான் அமெரிக்கா ஈரானை பார்த்து பயந்துட்டாங்கன்ற சாட்சி. எதற்காக இந்த புகைப்படத்தை காட்டுறோம்னு சொன்னா, இது ஒரு சேட்டலைட் மூலமாக எடுக்கப்பட்ட புகைப்படம். கத்தாரில் உள்ள அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானப்படை தளத்தோட இந்த புகைப்படம் என்ன சொல்லுதுன்னா, இங்க இருக்கிற அமெரிக்காவோட போர் விமானங்கள் அனைத்தையும் இடத்தை மாத்திட்டு இருக்கிறாங்க. எப்ப அங்கிருந்த போர் விமானத்தெல்லாம் அமெரிக்கா இடம் மாத்துறாங்க? நாங்க இந்த இடத்தை அட்டாக் பண்ண போறோம்னு ஈரான் அறிவிப்பு கொடுத்தாங்க இல்லைங்களா? அறிவிப்பு கொடுத்த உடனேயே அங்கிருந்த போர் விமானங்கள் அனைத்தையும் அமெரிக்கா இருந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாத்திருக்காங்க. ஏன் அப்படி?
எங்களுக்கு என்ன பயம்? உலகத்துல எவ்வளவு பெரிய ஆர்மி எங்க நாட்டுல இருக்குது, நாங்க வந்து உங்களை பார்த்து பை பண்ணுமா அப்படின்னு பில்டப் பண்ணுகிற அமெரிக்கா எதற்காக ஈரான் இந்த இடத்துல நாங்க அடிக்க போறோம்னு அறிவிப்பு கொடுத்த உடனே அங்க இருக்கிற போர் விமானங்கள் அனைத்தையும் இருக்கிற இடத்துல இருந்து ஒட்டுமொத்தமா வேற இடத்துக்கு மாத்தினாங்கன்ட்டு உலகம் அறிய சொல்லுங்க சொல்லுங்க. நாங்க சொல்ல சொல்லுங்க, ஈரான் சொல்ல சொல்லணும் இல்லைங்களா? என்ன எங்களை பார்த்து பயப்படலன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் அங்கிருந்து பிளைட் எல்லாம் மாத்துனீங்கன்ட்டு சொல்லுங்கன்னு ஈரான் கேட்பாங்க இல்லைங்களா? அதனால தான் சொல்றோம், எங்க கிட்ட இந்த விமானப்படை தளத்தின் மீது வாங்கிய அடிக்கு பிறகுதான் பயந்து போயிட்டு அமெரிக்கா எங்க கிட்ட வந்து கெஞ்சினாங்கன்ட்டு ஈரான் தரப்பு இருந்து சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. அமெரிக்கா கிட்ட நியூக்ளியர் சைட்ஸ்ல வாங்கின அடி மூலமாகத்தான் ஈரான் பயந்து போயிட்டு இந்த சண்டை நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறோம்னு சொல்றாங்கன்ட்டு அமெரிக்கா பேசுற பெருமை. ஆனால் உண்மையில் உலக செய்திகள் என்ன சொல்கிறது என்றால், அமெரிக்கா ஈரானுக்கு சொந்தமான நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாம் அடிப்பதற்கு முன்பாகவே அங்கிருந்த நானூறு கிலோவுக்கும் அதிகமான யுரேனியத்தை இருக்கிற இடத்துல இருந்து மாத்திட்டாங்கன்ட்டு. அமெரிக்கா ஈரானோட அணுசக்தி நிலையங்களை தாக்குவதற்கு முன்பாக இடமாற்றம் செய்யப்பட்ட அந்த நானூறு கிலோ யுரேனியத்தை கொண்டு சுமார் பத்து அணு ஆயுதங்கள் வரை தயாரிக்கலாம் என்று அணு ஆயுத நிபுணர்கள் சொல்வது. சோ அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு தேவை மிக முக்கியமானது யுரேனியம். அந்த யுரேனியத்தையே நாங்க மொத்தமா மாத்திட்டோம். அப்புறம் சும்மா இருந்த இடத்தையே நீ வந்து அடிச்சுட்டு போனா அதுக்காக நாங்க எங்க பை பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஈரான் தரப்பு வந்து கிளைம் பண்றது. இதுக்கு நடுவில் தான் அமெரிக்கா பேச்சு ஈரானே கேட்க மாட்டோம். அப்ப நடுவில் நாங்க என்ன தக்காளி தொக்கா, இந்த தக்காளி தொக்கான்னு கேட்கறோம் நானு. நாங்க மட்டும் ஏன் சண்டையை நிறுத்தணும்? ஏன்பா அனுப்புற ஏவுகணையை கண்டினியூ அமிச்சினே இருங்கன்னு சொல்லி இஸ்ரேல் பாருங்க ஏவுகணை தாக்குதல் நடத்துறாங்க. அது குறித்து தான் ட்ரம்ப் புலம்புனாரு, என்னப்பா இப்படி சொல் பேச்சை கேட்கவே மாட்டீங்கன்ட்டு. இந்த இடத்துல எதுங்க புரியுதுங்க புரியுதுங்க. நீங்க கோவப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது, ஆவேசப்படுறது, ஆத்திரப்படுறது, வருத்தப்படுறது, துக்கப்படுறது, துயரப்படுறது எல்லாமே புரியுது. எதுக்காக எல்லாம் எல்லாம் ஜிக்காக தான். ஜிக்காக நம்ம கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி சீஸ் ஃபயர் ட்ரம்ப் அறிவிச்சிட்டாருன்னு ஓகேப்பா, உலக கட்ட பஞ்சாயத்து தலைவர் அறிவிச்சிட்டாரு, அவர் பேச்சுக்கு கட்டுப்படுவோன்ட்டு ரெண்டு பேரும் கட்டுப்பட்டாமா தெரியல. இஸ்ரேல் ஒரு பக்கம் கட்டுப்பட்டுட்டாலும் ஆனால் ஈரான் கட்டுப்படவே இல்லையே. நீ சொல்லி நான் ஏன் சண்டை நிறுத்தினா, நீ தான் என்கிட்ட வந்து கெஞ்சன, நீங்க கெஞ்சினீங்க அப்படின்னு ஒரு உண்மையை நான் உலகத்துக்கு சொல்லுவேன்ட்டு ஈரானோட இந்த பிடிவாதத்துல ஒரே ஒரு பர்சன்ட் ஒரே ஒரு பர்சன்ட் கூட ஏன் நம்ம ஜி கிட்ட இல்லைன்ட்டு நாட்டு மக்கள் நீங்க கேட்கறது புரியுது. உங்க சார்பாகத்தான் நாங்க கேட்கிறோம் ஜிக்காக. ஏன் நம்ம ஜிக்கு இந்த மாதிரி தோணல? என்னையா உன் நாட்டுல என்ன முடிவு பண்ணணும் நீ முடிவு பண்ணு, என் நாட்டுல என்ன பண்ணணும் நான் முடிவு பண்றேன், அதை விட்டு விட்டு நடுவுல நீ என்னையா நாட்டாம பண்றதுன்ட்டு ஏன் ட்ரம்ப்பை பார்த்து உலக தலைவர், உலக ஜனநாயக கட்சியோட லீடரு நம்ம ஜி கேட்கலங்க? என்ன பாருங்க, எங்க ஜி யாருன்னு தெரியுமா? இல்ல தெரியாதுங்களே. தெரியாதா? தெரிஞ்சுக்கங்க. ஒரே ஒரு போன், ஒரு ரூபா காயின் போட்டு டக்குன்னு ஒரே ஒரு போன் பண்ணா போதும், உக்ரைன் ரஷ்யா வர உட்கார்ந்த இடத்துல இருந்து நிறுத்தக்கூடிய சர்வ வல்லமைப்படுத்த உலக தலைவர்ல எங்க ஜி. அந்த ஜி கிட்ட வேவா அப்படின்ட்டு ஏன் ட்ரம்ப் பேசும்போது இந்த உலக தலைவர் வல்லமையெல்லாம் எடுத்து போடலங்க? போற எல்லா இடத்துலயும் ட்ரம்ப் பெருமை பேசாரு பாருங்க. நடந்த இந்த சண்டையை நான் தான் நிறுத்தினேன், இந்தியா பாகிஸ்தான் வார எப்படி நிறுத்துனீங்க? ஒரே ஒரு பேச்சு தான், சும்மா ரெண்டு பேருக்கும் இடையில் நடந்திருக்கிற சண்டையை நீ நிறுத்தல, நிறுத்தலைன்னா உங்க ரெண்டு பேரோட வர்த்தகத்தை கட் பண்ணிடுவேன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் பாருங்க ஒரே செகண்ட்ல பயந்துட்டாங்க. பயந்து போயிட்டு நிறுத்திட்டாங்கன்ட்டு சவுதியில போயிட்டு பெருமை பேசாத எல்லாரும் சிரிக்கிறாங்க.
And I used trade to a large extent to do it. I said, fellas, come on, let's make a deal. Let's do some trading. Let's not trade nuclear missiles. Let's trade the things that you make so beautifully. And they both have very powerful leaders, very strong leaders, good leaders, smart leaders.
அந்த சமயத்துல என்ன ஜி இப்படி பண்ணிட்டீங்களே, ட்ரம்ப்பை எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்கலையான்ட்டு யாரு நம்ம ஜியை எதிர்த்து கேள்வி கேட்கறாங்களோ அவங்கள பாருங்க தேச விரோதி மாதிரி பார்த்து அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ண வேண்டியது. என்னையா என்ன ஜியை எதிர்த்து கேள்வி கேட்கறியா, ட்ரம்ப் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச சொல்றியா, யார் யா நீ தேச விரோதி? அதுக்கப்புறம் ஹைகோர்ட் என்ன சொல்லுவாரு,
You are anti Indian. You are anti Indian.
அந்த மாதிரி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் மீது பழி போட்டுட்டு அந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்க தூக்கி உள்ள வைக்கிற வேலையை தான் பார்த்துருந்தாங்க. நீதிமன்றமே கேள்வி கேட்டாங்க, என்ன ஏன் உங்களுக்கு வேமா சூசோ கிடையாதா, உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் எல்லாருமே தேச விரோதியா அப்படின்ட்டு. இன்னைக்கு பாருங்க, ட்ரம்ப் சீஸ் ஃபயர் அறிவிப்பு கொடுத்த பிறகும் கூட நீ யார் யார் சொல்றதுக்கு நாங்க என்ன கேட்கறது, நீ கெஞ்சியதால் தான் நாங்க வார் நிறுத்தணும்ட்டு உலக மக்களுக்கு உண்மையை உடைப்போம் சொல்லிட்டு ஈரான் எவ்வளவு உடும்பு புடியா இருக்காங்க. இதுக்காக தான் ஆரம்பத்திலேயே நாங்க டிஸ்கிளைமர் போட்டோம். இந்த இடத்துல பாருங்க, நம்ம நாட்டை எந்த இடத்துலயும் குறைத்தோ அல்லது அடுத்த நாட்டை எந்த இடத்துல உயர்த்தியோ எல்லாம் பேசலைங்க, இருக்கிற உண்மைகளை அப்படியே எடுத்து போடுறோம். இந்த சீஸ் ஃபயர் அப்படின்ற ரெண்டு நாட்டோட அறிவிப்பை ஒரே தட்டுல வச்சு பார்த்து அங்க அப்படி இருக்கு இங்க இப்படி இருக்கு, அது ஏன் ஜின்னு நம்ம நாட்டுக்கு எதிராக இல்ல, நம்ம நாட்டுக்காக நம்ம நாட்டை உயர்த்தணும் அப்படின்ட்டு நம்ம ஜியை பார்த்து கேட்கிறோங்க. ஜியை எதிர்த்து கேள்வி கேட்பதோ அல்லது நம்ம நாட்டுக்கு எதிராக நிற்பதோ இரண்டும் ஒன்றல்ல. எதில் விட்டோம்? ஆ, சீஸ் ஃபயர். நாங்க உங்களை பார்த்து பயந்து போயிட்டு வார நிறுத்தணும்லாம் சொல்ல மாட்டோம். நீங்க பாருங்க, நாங்க உங்களுக்கு சொந்தமான விமானப்படை தளத்தின் மீது நடத்திய தாக்குதலுக்கு பிறகு பயந்து அஞ்சி நடு நடுங்கி போயிட்டு எங்க கிட்ட வந்து கெஞ்சினீங்க, அதனால நாங்க சண்டையை டெம்பரவரியா தற்காலிகமாக நிறுத்துறோம் தான் சொல்லுவோன்ட்டு ஈரான் தரப்புல இருந்து எடுத்து போடுறாங்க. ஆனால் ஈரான் மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த சீஸ் ஃபயர்ல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, இஸ்ரேல் ஒழியும் வரை அழியும் வரை இந்த போர் தொடர வேண்டும் என்று மக்கள் விரும்புறாங்க. நாட்டு மக்கள் யாராக இருந்தாலும் அமைதியை தான் விரும்புவாங்க. ஆனா அந்த நாட்டு மக்கள் இஸ்ரேல் அழியும் வரை இந்த போர் தொடர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று சொன்னால் அப்ப இஸ்ரேல் எந்த அளவுக்கு எல்லாரையும் குடும்பம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க சொன்ன உடனே டக்குன்னு சண்டையை நிறுத்தத்துக்கு இது ஒன்றும் இன்றல்ல நேற்றல்ல. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இருக்கிற இந்த பகை இன்றல்ல நேற்றல்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலே தொடங்கிய பகை. அதை கூட நாங்க தொடங்கலன்னு ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேல் தான் பாருங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சந்தேகம், ஈரான் ஹமாஸ்க்கு சப்போர்ட் பண்றாங்க, ஹிஸ்புல்லாக்கு சப்போர்ட் பண்றாங்க, பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத்துக்கு சப்போர்ட் பண்றாங்கன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலே ஈரான் மீது ஏதாவது ஒரு பழி போட்டு ஈரானை அட்டாக் பண்ணியே இருப்பாங்க. எப்படி ஏதாவது ஒரு பழி ஈரான் மீது வைத்து இஸ்ரேல் சண்டை போட்டுனே இருப்பாங்க. நாங்க எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்கணுமா? இந்த பகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஈரான் புரட்சி ஏற்பட்ட போதே தொடங்கிய பகை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும். அதனால அவ்வளவு ஈஸியெல்லாம் அடங்காது. ஏதோ பாருங்க, நீங்க பயந்து போயிட்டு பயந்து போயிட்டு அமெரிக்கா கெஞ்சினாங்கன்றதுக்காக தற்காலிகமாக சண்டையை நிறுத்துறோம்னு வேணா அறிவிப்போமே தவிர ஈரான் பயந்து போயிட்டுலாம் சண்டையை நிறுத்துறோம்னு அறிவிக்க மாட்டோம். இந்த இடத்துல நம்ம ஜி மைண்டுக்குள்ள என்ன ஓடும்? என்னப்பா அது, ஈரானோட இந்த பிடிவாதத்துல நம்ம ஒரு பர்சன்டாவது அந்த சமயத்துல ட்ரம்ப் நமக்கு பதிலாக சீஸ்பயர் அறிவிப்பு கொடுக்கும்போது அடம் பிடிச்சிருக்கலாமோ, என்னப்பா இது உலக தலைவர் அப்படின்ற ஒரு இடத்த நம்ம கோட்டை விட்டோமோ, அதனால தான் ஜி செவன் மாநாட்டுக்கு போகும்போது நம்மளை பின்னாடி நிக்க வச்சுட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நம்ம ஜியோட மைண்ட்ல ஓடிட்டு இருக்கோம். எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு பாருங்க, இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நடந்து கொண்டிருக்கும் சண்டையை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவிப்பு வந்திருக்கு. ஆனா பாருங்க நண்பர்கள், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது பிபி எந்தெந்த நாட்டுக்கு ஏறி போயிட்டு மறுபடியும் டமால் டிமில் ஏவுகணையை கொண்டு போயிட்டு அடிச்சுக்கிறாங்களோ தெரியாது. ஆனாலும் பாருங்க, இந்த நிறுத்தின சண்டையில பெருமை பேசுறது மூணு பக்கம் மூணு பேரு. இஸ்ரேல் எங்களால் தான் அமைதி ஏற்பட்டது என்று அவங்க பேசுற பெருமை. உலக கட்ட பஞ்சாயத்து தலைவராக இருக்கிற நாங்க சொல்லியும் சண்டையை நிறுத்தாம இருப்பாங்களா? அமெரிக்காவை பார்த்து பயந்து போயிட்டு சண்டையை நிறுத்திட்டாங்கன்ட்டு பேசுற பெருமை அமெரிக்கா. சேச்சே, அது உண்மை கிடையாது. அமெரிக்கா ஈரான் கிட்ட வந்து கெஞ்சினாங்க சண்டையை நிறுத்துங்கப்பான்ட்டு. அதனால பாருங்க ஒழிஞ்சு போட்டோம் நிறுத்திட்டோன்ட்டு ஈரான் பேசுற பெருமை. இந்த மூன்று நாடுகளும் பேசுற பெருமைக்கு பின்னணியில் உண்மையிலேயே என்ன பெருமை இருக்குன்ட்டு பெருமை பேசுற இந்த மூணு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்காவது தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷமான பெருமை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து, முக்கியமா நம்ம ஜிஏ குறித்து இந்த இடத்துல என்ன நினைக்கிறீங்கன்ற ஒரு பெருமையான விஷயத்தை நீங்க பெருமையா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.